மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். மாண்பு முதலமைச்சரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இல்லை, இந்த மாதிரி ஒரு தீவிரவாதம் என்பது நம்ம நாட்டில் இருக்கவே கூடாது. கிட்டத்தட்ட 42 போர் வீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை நாட்டுக்காக இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்திற்கு நம்முடைய கரூர் மாவட்டத்தின் சார்பாக, எங்களுடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக, அனைவருடைய சார்பாக நாங்கள் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று கரூர் மாவட்டத்தில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் இதுவரை 19,000 மாணவ மாணவிகள் தங்களுடைய பெயரை முன்பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் 150க்கும் மேற்பட்ட கம்பெனிகள், அதாவது அசோக் லேலண்ட், டாடா, டிவிஎஸ் போன்ற மிகப்பெரிய ஒரு கம்பெனிகள் எல்லாம் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பங்கெடுத்திருக்கிறார்கள். சுமார் 4000 மாணவ மாணவிகளுக்கு பணி ஆணைகள் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். இன்று காலை குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சி நிறைய மாணவ மாணவிகள் கரூர் மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்து இந்த முகாமில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது முதன் முதலாக கரூர் மாவட்டத்தில் நடத்தப்படுகின்ற எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக மாண்புமிகு அம்மா அவருடைய 71வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற வகையில் இந்த வேலைவாய்ப்பு முகாமை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் இது எல்லாமே இருக்குது. பிஇ, சிவில், மெக்கானிக்கல் எல்லாம் நிறைய. இன்றைக்கி என்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் நிறைய கோர்ஸ் இருக்குது. அதே போல் நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் நிறைய வந்திருக்காங்க. +2 வரைக்கும் கூட எடுக்கிறாங்க அவங்க கம்பெனிஸ். நாங்கள் கூட எவ்வளோ கம்பெனி ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. 150 கம்பெனிகளுக்கு மேலே ரெனால்டு கம்பெனி போன்ற கம்பெனிகள் எல்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு இன்றைக்கி வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி சாயந்தரம் தெரிஞ்சிடும். நீங்கள் பார்த்துறீங்க, நல்லா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனால் இந்த விழாவை இந்த வேலைவாய்ப்பு முகாமை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கோம். மாலையில் அவர்களுக்கு பணியாணைகள், அந்த யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மாலையில் பணியாணை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கோம்.
எந்த மாதிரி ஜாப்ஸ்ண்ணா? எந்த மாதிரியான?
கிட்டத்தட்ட இன்னைக்கு 20,000 பேர் ரீச் ஆயிடுச்சு. நேற்று 19,000. ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். மிஸ்டு கால் கொடுத்தாங்கன்னா அதை வச்சு நான் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஆனால் மிஸ்டு கால் கொடுத்தவங்க மட்டும் 1,00,000 பேர் தாண்டிடுச்சு. ரெஜிஸ்டர்டு வந்து 20,000. போக்குவரத்து கழகத்தின் சார்பாக சிறப்பு பேருந்துகளை போட்டிருக்கிறோம். அவங்களுக்கு வர்றவங்களுக்கு ஃபுட்டுக்காக வழி பண்ணியிருக்கிறோம். பாதுகாப்புக்காக டிஸ்ட்ரிக்டில் போலீஸ் வந்து முழு நேரமும் போலீஸ் பாதுகாப்பு பண்ணியிருக்கிறோம். எல்லாம் மெடிக்கல் கேம்ப் இருக்குது, ஃபயர் சர்வீஸ் இருக்குது, அவங்களுக்கு டாய்லெட் வசதிகள்லாம் பண்ணியிருக்கிறோம், தண்ணி வசதி எல்லாமே. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் நிறைய செஞ்சு செஞ்சு பழக்கப்பட்டதுனால எந்த விதமான வர்ற மாணவர்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்வதற்காக அந்த வேலைகளை செஞ்சிருக்கிறோம். அதில்.
ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாலுமே கூட இங்க வந்து கிட்ட வாங்கிட்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய போக்குவரத்து அமைச்சர் முயற்சியின் பலனாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடைபெறவே இல்லை. அப்பதான் என்ட்ரி அட்டன் பண்ண முடியும். என்ட்ரி பண்ணி ஸ்ட்ரைட்டா போய் ரிட்டர்ன் வரக்கூடாது. பன்னீர்செல்வம் அவருடைய ஆசீர்வாதத்தோடும்.
ஐடியா
ஹலோ பிரதர், இப்படி வாங்க பிரதர். இப்போ பின்னாடி இருந்து நவரு.
சிவகங்கையிலிருந்து வந்திருக்கீங்களா? இந்த காலேஜா?
படிக்க நவரு.
சரி.
கொஸ்டின் மெயில் பண்ண சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. பாப்பா.
செந்தில்.